அனைவருக்கும் வணக்கம். இளையராஜா மகள் பவதாரணி இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வந்து போயிருக்காங்க. ஏதோ ஒரு பாடல் நிகழ்ச்சிக்காக போயிருக்காங்க போல இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இலங்கையிலே இறந்துட்டாங்க, அவங்க வந்து நாளைக்கு வந்து இங்கே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. நம்மளுக்கு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. நம்மளுக்கே எப்படி இருக்கே அப்படின்னா இளையராஜா சாருக்கு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 47 வயசு தான் ஆகுது. இறக்குற வயசான்னு பாருங்கள். கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னே தெரிய மாட்டேதுங்க. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க, திடீர்னு பார்த்தா இப்படி வந்து இறந்துடுறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வந்து இறந்தார். அந்த ஒரு விஷயத்துலேருந்தே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்காவது வயசு வந்து 70, ஒரு முடியாமல் இருந்தார், ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. ரொம்பவே வந்து சோகமாக இருக்குது. இதை இளையராஜா சார் வந்து எப்படி தாங்கிக்க போகிறாரு அப்படின்னு தெரில. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யுவன் அவங்களுடைய அக்கா, அது வந்து எப்படி தான் அவங்கெல்லாம் வந்து இது பண்ண போகிறாங்கன்னு தெரில. இது என்னன்னே தெரிலங்க. திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு நியூஸ் வருது. நம்மளுக்கு கேட்டு வந்து பார்த்திங்கன்னா கையும் ஓடலை காலும் ஓடலை. நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ப்ரேயர் தான் பண்ணணும். நன்றி, வணக்கம்.